இதுதான் நான் படிக்கிற செச்சன் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இப்போது இந்த யூனிவர்சிட்டி எல்லா ஃப்ளோரும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே என்னென்ன இருக்குது உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க உள்ளே போவோம். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு, இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்றதுக்காக இடம் இருக்குது. வேறு இங்கே இந்த மாதிரி டைம் டேபிள்லாம் இருக்குது பாருங்களேன். டைம் டேபிள்லாம் இங்கே எழுதியிருக்கோம். இங்கே இங்கே காஃபி வாங்கிக்கலாம். இங்கே வந்து பவர் பேங்க் கூட வாங்கிக்கலாம். பாருங்களேன், இங்கே லிஃப்ட் இருக்குது. வேறு இங்கே பிரிண்டர் இருக்குது. இந்த மாதிரி ஏடிஎம் இருக்குது. இன்னும் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு வருஷம் இந்த பில்டிங்கில் தான் மெயினாக எல்லா லெசனுமே நடக்கும். அதாவது நீங்கள் டெய்லியாக இங்கே வர மாதிரியா இருக்கும். அதுக்கப்புறம் ஃபோர்த் இயர்லேருந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நிறையா ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் நடக்கும். பார்த்தீங்கன்னா நான் அண்டர் கிரவுண்டில் இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனாட்டமி டிபார்ட்மெண்ட் இருக்குது. இங்கே முக்கியமாக லெக்சர் ஹால் இருக்குது, உள்ளே இருக்குது. அந்த மாதிரி ஆர்கன்ஸ்லாம் தனித்தனியாக படிக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது மட்டும் கிடையாது, நான் இன்னும் யூடியூப்பில் பெரிய வீடியோவில் காட் காட்டியிருக்கேன் இந்த அனாட்டமி டிபார்ட்மெண்ட் பற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன். இங்கே வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. பயாலஜி, மைக்ரோபயாலஜி, ஹிஸ்டாலஜி, பட்ட பட்டலாஜிக்கல் அனாட்டமி, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து மைக்ரோபயாலஜி, பயாலஜியும் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், லெக்சர் ஹால் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் ஒன்று இல்லாட்டி ரெண்டு லெக்சர் ஹால் இருக்கும். ஸோ பாருங்கள் லெக்சர் ஹால் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பயாலஜி கிளாஸ்லாம் நடக்கும். இப்போது இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸாம் நடத்துகிறாங்க. வாங்க இப்போ ஹிஸ்டாலஜி பார்ப்போம். இங்கே தான் ஹிஸ்டாலஜி, பட்டலாஜிக்கல் அனாட்டமிலாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இங்கே லேபு கூட இருக்குது. வேறு இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் டீன் ஆஃபீஸ் இருக்குது, ரெக்டரு அவங்களோட ரூம் இருக்குது. இங்கே தான் எல்லா ப்ரொஃபஸர்ஸையும் அவங்களோட ஃபோட்டோ இங்கே போட்டிருக்காங்க. வேறு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டியோட அச்சீவ்மெண்ட்லாம் இங்கே இருக்குது. இப்போ நான் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கேன். இங்கே என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னா ஹியூமனிட்டிஸ், வேறு வந்து நேச்சுரல் சயின்சஸ், சோஷியல் சயின்சஸ், இங்கே வந்து அதுக்கப்புறம் நார்மல் அண்ட் பத்தலாஜிக்கல் ஃபிசியாலஜி இங்கே இருக்குது. அதாவது இங்கே என்னென்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா எக்ஸாம்பிள் மெடிசினல் பிளான்ட்ஸு, வேறு வந்து லாட்டின் லாங்குவேஜ் சொல்லிக் கொடுப்பாங்க, பயோகெமிஸ்ட்ரி, ஜென்ரல் கெமிஸ்ட்ரி, வேறு வந்து மெடிக்கல் எத்திக்ஸ், பயோ எத்திக்ஸ், இந்த மாதிரிலாம் எத்திக்ஸ்லாம் இங்கே சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ நான் மூணாவது மாடியில் இருக்கிறேன். இங்கே என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னா public health and health care இந்த மாதிரி இருக்குது. இங்கே என்னென்ன கிளாஸ் ரூம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பயோ எத்திக்ஸ், எபிடமியாலஜி, ஃபேண்டம் கிளாஸ்லாம் இருக்குது. வேறு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் இங்கே இருக்கும். பாருங்கள், இங்கே மூணாவது மாடியிலேருந்து வியூ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அதுதான் செச்சன் ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட மெயின் பில்டிங்கு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே செச்சன் ஸ்டேட் இந்த ரீஜனோட பிரசிடென்ட் அங்கே தான் இருக்கார். இப்போ இந்த யூனிவர்சிட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் Tamil in Russia பயோவில் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.